நாடு முழுவதும் இன்டர்நெட் கட் பண்ணுறாங்க, கல்லூரிகள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறாங்க, அவசர நிலை பிரகடனப்படுத்துறாங்க. அப்படி இருந்தும் கூட மக்களுடைய எழுச்சி தாங்க முடியல. ஒரு கட்டத்திற்கு மேலே என்ன பண்றாங்கன்னா, 2 நாட்டுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, ராணுவத்திற்கு போராட்டம் பண்ணக்கூடியவர்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை ஷேக் ஹசீனா கொடுக்குறாங்க. அது ராணுவம் மறுக்குது, நாங்கள் போராட்டம் பண்ணவங்க சுட மாட்டோம் அப்படிங்கிறது. இன்னைக்கு அந்த நாட்டுடைய கிரிக்கெட் பிளேயராக இருக்கக்கூடிய வீட்டை இன்னைக்கு கொளுத்திருக்காங்க, முக்கிய தலைவர்கள் இன்னைக்கு தலைமறைவாக இருக்கிறாங்க. அப்போ மக்களை ஏமாற்றி ஒரு போலியான ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஒரு போலியான ஒரு தேர்தலை நடத்தி எதிர்கட்சிகளை முடக்கி எதிர்கட்சிகளை கைது பண்ணி ஒரு சர்வாதிகாரத்தை கையில் எடுத்ததன் விளைவு இன்னைக்கு நாட்டை விட்டு வெளியே இருக்காங்க. இலங்கையில் ராஜபக்சேக்கு நடந்த அதே மாதிரியான ஸ்டைல் இன்னைக்கு வந்து இங்கே பங்களாதேஷ் நடந்திருக்கு. இது ரெண்டையும் நம்ம பார்க்குறப்ப என்னன்னா, சர்வாதிகாரம் என்றைக்காவது ஒரு நாள் வீழ்ந்தே ஆகும். சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. சர்வாதிகாரிகளின் முடிவு இதுதான் அப்படிங்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் நிரூபணமாயிட்டு இருக்கு. நம்ம பக்கத்திலே ராணுவம் டேக் ஓவர் பண்ணி ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழு, ஒரு வங்க எழுத்தாளர், ராணுவ தளபதி, இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு 10 பேர் கொண்ட குழுவை அமைச்சு இடைக்கால ராணுவம் வந்து ஒரு அரசாங்கத்தை அமைக்குது. ஆனால் இந்த மாணவர் அமைப்பு கிளர்ச்சியாளர்கள் வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார். பங்களாதேஷ்ல வந்து ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டு அந்த நாட்டுடைய பிரதமர் ஹசீனா அவர்கள் வந்து பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கிளர்ச்சிக்கு காரணம் என்ன? இது இங்க அங்க என்னதான் சார் நடந்துட்டு இருக்கு பங்களாதேஷ்ல?
பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் போராட்டம் மிகப்பெரிய எழுச்சியாக நடந்துட்டு இருக்கு. அதாவது சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவர்கள், அதாவது பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானோட இருந்தது, அதை பிரித்து வாங்குறதுக்காக பாடுபட்ட அந்த சுதந்திர போராட்டம், அந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுக்காக ஒரு 30% வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க வேலை வாய்ப்பில். அதை எதிர்த்து தான் போராடுறாங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட 10-11 வருஷமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வந்து அது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அவங்களுக்கு. அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, பங்களாதேஷ் உச்சநீதிமன்றம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு. இதனால் அந்த பிரச்சனை போராட்டம் பெரிய அளவில் ஆகி முதல்ல ஒரு சிறு மாணவர் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்னைக்கு நாடு முழுவதும் பெரிய பற்றி இருந்தக்கூடிய போராட்டமாக மாறிடுச்சு. அது ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா ராஜினாமா பண்ணிவிட்டு அந்த நாட்டிலிருந்து வெளியேறி இன்றைக்கி இந்தியாவில் வந்து அடைக்கலமாக இருக்கிறாங்க. இதுதான் அந்த போராட்டத்தினுடைய வரலாறு. அதற்கு முன்னாடி இந்த பங்களாதேஷினுடைய வரலாறு பார்க்கணும். 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்ப பாகிஸ்தானும் பிரிஞ்சு போயிடுச்சு. பாகிஸ்தான் ஒரு தனி நாடாக இருக்குது. பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரே நாடாக தான் இருந்தது. பங்களாதேஷ் பாகிஸ்தானும் ஒரே நாடாக தான் இருந்தது. ஒரே நாடாக இருக்கிறப்ப அந்த நாட்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு பங்களாதேஷ் வந்து இந்த இந்தியாவினுடைய பார்டரில் இருக்குது, பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது, தலைநகரத்துக்கு போகிறது ரொம்ப தூரமாக இருக்குது, எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ் மக்கள் கேட்குறாங்க. அதாவது மொழிக்காக போராடிய மாநிலம்னு சொல்லி நாடுன்னு சொன்னால் ஒன்று பங்களாதேஷ், அடுத்து தமிழ்நாடு. மொழிக்காக நமக்கு மொழி போர்னே நம்ம ஒன்று நடத்தணும், நம்ம தமிழ் மொழியை கேட்குறது. அது மாதிரி வங்காளிகள் வந்து வங்காள மொழிக்காக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம். வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடியவர்களும் அந்த வங்காள மொழி தான் பேசக்கூடியவர்கள்.
வங்கதேசத்தில் இருக்கக்கூடியவர்களும் அந்த வங்க மொழி தான் பேசக்கூடியவர்கள். அதனால் மொழிக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். பாகிஸ்தானும் முஸ்லீம் நாடு தான், வங்காளதேசம் முஸ்லீம் நாடு தான், ஒன்றா தான் இருக்குது. ஆனால் அவர்களுடைய கலாச்சாரம் இந்தியாவை ஒட்டியே இருக்கும், இந்தியாவுடைய கலாச்சாரம் மாதிரியே இருக்கும் ஏறக்குறைய. அவர் ஆட்களும் இந்தியாவை சேர்ந்தவர் மாதிரி தான் இருப்பாங்க. அப்போனா எங்களுடைய மொழி பேசக்கூடிய மாநிலங்கள், அதாவது வங்காளதேசத்தை பொறுத்த வரைக்கும் 80-90% பேர் வங்க மொழி பேசக்கூடியவர் தான். அப்போ எங்களை பிரித்து நாங்கள் வங்க மொழி பேசக்கூடியவர்கள் வங்க நாடாக உருவாக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறாங்க. அதுக்காக தான் போராடுறாங்க. கிட்டத்தட்ட 20 வருட போராட்டத்திற்கு பிறகு 1977 அவர்களுக்கு தனி நாடாக பிரிக்கப்பட்டது. அந்த 77க்கு முன்னாடி நடைபெற்ற பெரிய போரில் வந்து இந்தியா அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது, உதவியாக இருந்தது. இந்திரா காந்தி அவர்களுக்கு பெரிய உதவியாக இருந்து பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேசத்தை பிரித்து கொடுக்கறதுக்கு இந்திரா காந்தியினுடைய பங்களிப்பு மிக முக்கியமான பங்களிப்பு. அதனால் 71 வந்து அந்த நாடு பிரிக்கப்பட்டு வங்காளதேசமாக ஒரு நாடாக உருவாகுது. அப்போ வங்காளிகளுக்கும் நம்ம தமிழர்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. ஏன்னா ஒரே முஸ்லீம் நாடு தான். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் முஸ்லீம் நாடு தான், பங்களாதேசத்தில் வாழக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் தான். ஆனால் எங்களுக்கு மதத்தை விட எங்கள் மொழி தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி அவங்க மொழி ரீதியாக ஒரு நாட்டை உருவாக்குறாங்க, கட்டமைக்கிறாங்க. அதான் வங்காளதேசத்தினுடைய நாடு. அப்போ அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர் தான் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அதாவது இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஹசீனாவுடைய அப்பா. அவர் தான் அந்த நாட்டினுடைய, நம்ம நாட்டில் எப்படி காந்தி போராட்டத்துக்கு பாடுபட்டாரோ அது மாதிரி அந்த நாட்டில் அவங்களுக்கு போராட்ட தலைவராக இருக்கார். அவர் தான் அந்த நாட்டினுடைய முதல் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறார். அப்புறம் சில பிரச்சனையினால அங்கே இராணுவ கிளர்ச்சி ஏற்பட்டு அவர் கொல்லப்படுறார். அதற்கு பிறகு தான் ஷேக் ஹசீனா லண்டனில் படிச்சுட்டு இருந்தவங்க அவருடைய அப்பாவின் ஒரு இறப்புக்கு பிறகு வர்றாங்க. 2009 திருப்பி அவங்க வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்காங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து கிட்டத்தட்ட 15-17 வருஷம் தொடர்ந்து அவங்க வந்து நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா 60% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. 60% எப்படின்னா 30% நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், 10% வந்து பெண்கள், அப்புறம் வந்து அங்கே நாட்டில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், இந்த மாதிரிலாம் சேர்த்து 60% இடஒதுக்கீடே போயிடுது அப்படிங்கிறது தான் அந்த நாட்டினுடைய பெரிய பிரச்சனை. இது இன்றைக்கி நேரத்தில் இல்லை, ரொம்ப நாளாகவே இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தப்பட்டதுனால மாணவர்கள் அதை போராட்டமாக கையில் எடுக்கிறாங்க. அதாவது நாங்கள் இன்றைக்கி படிச்சிட்டோம், எங்களுக்கு சாமானிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. இன்னொரு தரப்பு மாணவர் தரப்பு வைக்கக்கூடிய மெயின் குற்றச்சாட்டுனா, அந்த நாட்டினுடைய முக்கிய கட்சி, இப்போ ஆண்டு கொண்டிருந்த கட்சி என்னென்னா அவாமி லீக் அப்படிங்கிற ஒரு கட்சி. அந்த அவாமி லீக் கட்சிகளுடைய ஆட்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்காக இந்த ஸ்கீமை வந்து அவங்க வந்து உறுதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. அதாவது கட்சிக்காரருக்கு வேலை கொடுக்குறாங்க, அது நாங்கள் எங்கே போகிறது அப்படிங்கிறது தான் அதனோட குற்றச்சாட்டு. அதை இவங்க கையாண்ட விதம் வந்து ஒரு சர்வாதிகாரமான ஒரு விதம். மாணவர்கள் போராட்டத்தை நீங்கள் கூப்பிட்டு அழைச்சி பேசியிருக்கணும், ஆரம்பத்திலே அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவாமி லீக் கட்சியினுடைய மாணவர் அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, அந்த மாணவர் அமைப்புகளை வந்து அந்த போராடிய மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க.
அப்போ அது இன்னும் கோபமாகுது. ஒரு அபு சலீம்ன்ற ஒரு மாணவர் வந்து துப்பாக்கியை நோக்கி வந்து காவல்துறையை வந்து சுடப்போகுது. சுடுன்னு நெஞ்சை காட்டி நிற்கிறார். போலீஸ் சுடுது ஒரு மாணவரை. அந்த மாணவர் இறந்து போகிறாரு. அதுக்கு பிறகு தான் அந்த போராட்டம் மிகப்பெரிய வீரியமாகுது. பங்களாதேஷினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டாக்கா மட்டும் கிடையாது, அப்படி நாடு முழுவதும் அந்த போராட்டம் பரவுது. நாடு முழுவதும் இன்டர்நெட் கட் பண்ணுறாங்க, கல்லூரிகள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறாங்க, அவசர நிலை பிரகடனப்படுத்துகிறாங்க. அப்படி இருந்தும் கூட மக்களுடைய எழுச்சி தாங்க முடியல. ஒரு கட்டத்திற்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா, 2 நாட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, இராணுவத்திற்கு போராட்டம் பண்ணக்கூடியவர்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை ஷேக் ஹசீனா கொடுக்குறாங்க. அது இராணுவம் மறுக்குது, நாங்கள் போராட்டம் பண்ணவங்க சுட மாட்டோம் அப்படிங்கிறது. அப்போ போராட்டம் இன்னும் கிளர்ச்சி ஆகுது. கிளர்ச்சியாளர்கள் அவருடைய அரண்மனையை நோக்கி, பிரதமருடைய அரண்மனையை நோக்கி வர்றப்ப வேறு வழி இல்லாமல் ராஜினாமா பண்ணிட்டு நாட்டை விட்டு கிளம்பி இந்தியாவுக்கு அடைக்கலமாயிருக்காரு. இதுதான் அவங்களுடைய வரலாறு. அப்போ இந்த பிரச்சனையை பார்க்குறப்ப இது வெளி மேலோட்டமாக பார்க்கக்கூடிய பிரச்சனை இந்த பிரச்சனை தான். ஆனால் இன்னொரு ஆங்கிளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைனாவினுடைய நட்பு நாடாக ரொம்ப நாளாக பாகிஸ்தான், நம்ம நாட்டினுடைய பக்கத்து நாடாக இருக்கட்டும், நம்ம நாட்டுக்கு ஒரு நட்பாக இருந்தாலும் கூட சில தொடர்புகள் சைனாவோட நெருக்கமாக இருந்தாங்க. சமீப காலமாக அது சைனாவினுடைய அந்த இதை தொடர்பை துண்டிச்சுட்டு இந்தியாவின் பக்கம் திரும்புகிறாங்க. இதுக்கு ஒரு சின்ன காரணம் என்ன அப்படின்னா, கொரோனா காலத்தில் என்ன நடந்துச்சுன்னா, கொரோனா சைனாவிலிருந்து தான் பரவப்பட்டதுன்னு சொல்லி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சைனா மேலே ஒரு கோபத்தை திருப்புறாங்க. அப்போ வெளி நிறைய வெஸ்டர்ன் கண்ட்ரீஸினுடைய கம்பெனி சைனாவில் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனி இருக்குது. இப்போ ஆப்பிள் ஃபோன் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா ஆப்பிள் ஃபோனுடைய உதிரி பாகங்கள்லாம் சைனாவில் தான் தயார் பண்ணுறாங்க. சைனாவில் தான் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறையா நைக் ஷூ இருக்கு இல்லையா, அது ஷூ வந்துடைய முக்கியமான பார்ட்ஸ் எல்லாமே சைனாவில் தயார் பண்ணுறாங்க. ஏன்னா சீப்பான லேபர் கிடைக்கும், குறைஞ்ச விலைக்கு அங்கே பண்ணலாம், பாப்புலேஷன் கூடுதல் அப்படிங்கிறதுக்காக பல முக்கிய நிறுவனங்கள் வந்து உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தை சைனாவில் கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த பிரச்சனை சைனாவுக்கும் அமெரிக்காவுள்ள பிரச்சனை வர்றப்ப பல நாடுகள் வந்து சைனாவை காலி பண்ணிட்டு பங்களாதேஷ் வந்துருச்சு. பல நிறுவனங்கள் ஃபேக்ட்ரிஸ் வந்து பங்களாதேஷ்க்கு ஷிஃப்ட் ஆகுது. எப்போ? அந்த கொரோனா காலத்துக்கு பிறகு. கொரோனா காலத்திற்கு பிறகு அந்த நாட்டினுடைய வளர்ச்சி பயங்கரமான வளர்ச்சி ஆயிடுச்சு. ஜிடிபியில் வந்து நம்மளை காட்டில் ஒரு பங்கு மேலே போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த நாட்டினுடைய பணம் வந்து இப்போ அதிகரிச்சுக்கிட்டு போகுது. அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ் வந்து இங்கே வர ஆரம்பிக்குது. வேலை வாய்ப்புகளுக்கு மக்களுக்கு நிறையா கிடைக்குது, நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாட்டினுடைய வளர்ச்சி போகுது. இது வந்து பாகிஸ்தான் இது சாரி சைனாவுக்கு வந்து ஒரு கண்ணை உறுத்துது. நம்மள்கிட்ட இங்கே பக்கத்து பக்கத்து நாடு, பக்கத்துலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அங்கே போய் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு போட்டியாக ஒரு நாடு உருவாகுதுங்கிறதுல இது இருக்குது. இந்த நேரத்தில் ஹசீனா என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவோட நெருக்கத்தை அதிகப்படுத்துகிறாங்க. இப்போ இந்தியா பங்களாதேஷ் கடையில் ஒரு பெரிய நதி ஒன்று ஓடுது. அந்த நதிக்கு இடையில ஒரு டேம் கட்டி பாசனத்துக்காக பிரிச்சுக்கிறணும் அப்படிங்கிறது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. அது ஏறக்குறைய அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி டேம் கட்டுனா சைனாவுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சைனாவுக்கு ஒரு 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 அச்சம் இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாணவர் போராட்டத்திற்கு பின்னாடி, இந்த கிளர்ச்சியாளருக்கு பின்னாடி இவர்களை ட்ரிக்கர் பண்ணது சைனாவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, அமெரிக்காவினுடைய இதாக இருக்கும் அப்படின்னா, சில பேர் வந்து பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புகளோட வேலையாக இருக்கும் அப்படின்னு பல ஆங்கிளில் சொன்னால் கூட, மேஜராக இதில் உள்ள பிரச்சனை என்னென்னா, ப்ராக்டிக்கலாக உள்ள பிரச்சனை என்னென்னா, சைனா தான் இதுக்கு பின்னாடி இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதாவது எதிரிகள் எப்பயுமே சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டே இருப்பார்கள். ஹசீனா விஷயத்தில் அது கண் கூட நடந்தது. இவங்க வந்து ஒரு 14 வருஷம் 15 வருஷமாக வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு
அதுதான் சார். இப்போ ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து 2009ல இருந்து பங்களாதேஷை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் தான் அவங்க. ஆனா மக்களே வந்து அவங்கள வந்து நிராகரிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய ரீசனா இருக்கு.
நல்ல கேள்வி. இது என்னன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்தாலும் கூட தேர்தலில் பெருமளவு முறைகேடு நடந்திருக்குன்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டில் நான் சொல்கிறாங்க இல்லையா,
அதுதான் சார். இப்போ ஏன்னா இப்போ ஒரு பிரச்சனை அப்படி நடந்துட்டு இருக்குன்னா எதிர்கட்சிகளோட ஒரு வாய்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். ஆனா அந்த இடத்துல எதிர்கட்சிகளோட வாய்ஸையும் தாண்டி மாணவர்களோட வாய்ஸ் தான் ரொம்ப அதிகமா கேட்குது.
பல எதிர்க்கட்சிகளை இவங்க வந்து முடக்கியிருக்கிறாங்க.
அதுக்கான காரணம்
பல எதிர்க்கட்சி தலைவர்களை தூக்கில் போட்டிருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு சர்வாதிகாரிகளை போல் நடந்துகிட்டு இருக்காங்க. அப்போ மக்களினுடைய செல்வாக்கு இவங்களுக்கு இல்லைன்னு தான் தெரியுது. அப்போ இந்த தேர்தலில் நிறைய முறைகள் நடந்ததுக்கு எதிர்க்கட்சிகளை முடக்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர்களை வந்து கைது பண்ணுறாங்க, எதிர்க்கட்சி தலைவர்கள் தூக்கில் போடுறாங்க. ஏறக்குறைய ஒரு சர்வாதிகாரியை போல் நடந்துக்கிட்டாங்க. நாட்டை வளர்க்குறதுல ஒரு பக்கம் இருந்தாலும் தனக்கு யாரும் எதிரியே இருக்கக்கூடாது, தான் நினைக்கிறதா நடக்கணுங்கிற ஒரு சர்வாதிகார மனப்பான்மை வந்துருச்சு. எப்பயுமே ஆட்சி அதிகாரம் ஒரு இடத்துல குவியிறப்ப சர்வாதிகாரம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ தொடர்ந்து இவங்க 15 16 வருஷமாக வந்து அங்கே இருக்கிறப்ப தான் ஒரு சர்வாதிகாரியை போல் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மக்களுக்கு ஒரு பெரிய இதாயிருச்சு, ஒரு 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 எழுச்சி ஆயிடுச்சு. அதை தான் இன்னைக்கு வந்து மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாளிகைக்குள்ளே உள்ளே பூந்து இன்னைக்கு அங்கங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டு அந்த மாளிகையை வந்து தன்னுடைய சுற்றுலாத்தலமாக ஆக்கிட்டாங்க.
ஆமா, அந்த காணொலி.
அப்போனா மக்கள் எந்த அளவுக்கு அவர்கள் மீதுடைய கோபத்தில் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த நாட்டினுடைய கிரிக்கெட் பிளேயராக இருக்கக்கூடிய வீட்டை இன்னைக்கு கொளுத்திருக்காங்க. முக்கிய தலைவர்கள் இன்னைக்கு தலைமறைவாக இருக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள், எம்பி எல்லாம் வந்து இன்னைக்கு தலைமறைவாக இருக்காங்க. அப்போ மக்களை ஏமாற்றி ஒரு போலியான ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஒரு போலியான ஒரு தேர்தலை நடத்தி எதிர்க்கட்சிகளை முடக்கி எதிர்க்கட்சிகளை கைது பண்ணி ஒரு சர்வாதிகாரத்தை கையில் எடுத்ததன் விளைவு இன்னைக்கு நாட்டை விட்டு வெளியே இருக்காங்க. இதுக்கு ரெண்டு சாம்பிள் நம்ம பார்க்கணும். நம்மளை சுற்றி ஒன்று பங்களாதேஷில், இன்னொன்று இலங்கையில். இலங்கையில் ராஜபக்சேக்கு நடந்த அதே மாதிரியான ஸ்டைல் இன்னைக்கு வந்து இங்கே பங்களாதேஷில் நடந்திருக்கு. இது ரெண்டையும் நம்ம பார்க்குறப்ப என்னென்னா, சர்வாதிகாரம் என்றைக்காவது ஒரு நாள் வீழ்ந்தே ஆகும். சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. சர்வாதிகாரிகளின் முடிவு இதுதான் அப்படிங்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் நிரூபணமாயிட்டு இருக்கு நம்ம பக்கத்துலேயே. இதனால் வந்து யாருமே வந்து நமக்கு ஆட்சி அதிகாரம் நிரந்தரம், நம்ம வந்து ஒரு சர்வாதிகாரி, நம்ம வந்து வானத்திலேருந்து இறங்கினவங்கிறது யாருக்கும் அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. இது வந்து நம்மளுடைய அண்டை மாநிலத்திலே நமக்கு கண் முன்னாடி நடக்குது. இந்த பக்கம் பார்டரில் நடக்குது, அந்த பக்கம் பார்டரில் நடக்குது. அப்போ என்னென்னா, சர்வாதிகாரத்திற்கு என்றைக்கா இருந்தாலும் முடிவு வந்துடும். சர்வாதிகாரிகளுடைய இறுதி நாள் இப்படி தான் இருக்கும். நாட்டை விட்டே ஓடிடுவாங்க.
இதுதான் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு பங்களாதேஷில்.
சார், இப்போ பங்களாதேஷ்ல வந்து பிரதமர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு நாட்டை விட்டே வந்து வெளியேறிட்டாங்க. ஸோ இப்போ அந்த நாட்டில் அடுத்ததா என்ன நிலைமை, என்ன ஏற்படும், என்ன அடுத்த கட்டம் அங்க என்னவா இருக்கும்?
இராணுவம் அந்த நாட்டை வந்து இப்போ டேக் ஓவர் பண்ணிருச்சு. இராணுவம் டேக் ஓவர் பண்ணி ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழு, ஒரு ஒரு வங்க எழுத்தாளர், ஒரு இராணுவ தளபதி, இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு 10 பேர் கொண்ட குழுவை அமைச்சு இடைக்கால இராணுவம் வந்து ஒரு அரசாங்கத்தை அமைக்குது. ஆனால் இந்த மாணவர் அமைப்பு கிளர்ச்சியாளர்கள் வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் கலாய்ச்சிட்டு நீங்கள் ப்ராப்பராக மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்குங்க. இன்றைக்கி இப்போ கரண்ட்டில் வந்திருக்க செய்தி அதுதான். இராணுவம் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்குது, அதை அவங்க ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எல்லா இராணுவ ஆட்சியும் வேணாம், ஷேக் ஹசீனா ஆட்சியும் வேணாம், நீங்கள் யாருமே தேர்தல் நடத்துங்க, நாங்கள் யாருக்கு ஓட்டு போடுறோமோ ஓட்டு போட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோங்கிறாங்க. இப்போ அந்த பிரச்சனையும் அங்கே மேலும் மேலும் பிரச்சனையாக போகுது. இதுக்கிடையில் நம்ம இந்தியாவிலிருந்து போனக்கூடிய மாணவர்கள் இந்த நீட் தேர்வு வந்த பிறகு பல மாணவர்கள் இன்றைக்கி வெளிநாடு படிக்க போயிட்டாங்க. உக்ரைனில் படிக்க போய் எத்தனை பேர் திரும்பி வந்தாங்கன்னு பார்த்தோம். சைனாவில் படிச்சுட்டு இருக்கிறாங்க, ரஷ்யாவில் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே பாதி பாதி படிப்பு முடிக்காமல் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ வந்து இந்த நாடு வந்து கிட்டத்தட்ட 2021க்கு பிறகு கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. வளர்ச்சி ஒரு பக்கம் அடைஞ்சாலும் சர்வாதிகாரம் ஒரு பக்கம் தூக்கிடுச்சு. இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. உச்சகட்ட அந்த நாட்டினுடைய பிரச்சனை வந்திருக்கு. இப்போ இந்தியாவில் அடைக்கலமானாலும் தற்காலிக அடைக்கலம் தான். இவங்க ஆல்ரெடி வந்து முஜிபுர் ரஹ்மான் அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தப்ப இவங்க லண்டனில் படிச்சுட்டு இருந்தவங்க. அவர் மறைவுக்கு பிறகு தான் பங்களாதேஷ்க்கு வர்றாங்க. இப்போ அவங்க லண்டனில் தான் அடைக்கலம் ஆகிறதுக்கு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு சில ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. தற்காலிகமாக இப்போ இந்தியாவில் அவங்க அடைக்கலமாக இருக்காங்க. மிக விரைவில் நாட்டை விட்டு கிளம்பி லண்டனில் போய் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழலை பத்தி, பங்களாதேஷ்ல என்ன நடக்கு அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.